சுமானக்க மக்களே, என்ன மக்களே, போற போக்க பார்த்தா ஒருவேளை இந்த வாரம் மிட் வீக் எவிக்ஷன் இருக்குமோ? ஒருவேளை மிட் வீக் எவிக்ஷன் இருந்தா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏதாச்சும் ஒரு குடும்பம் உள்ள வந்து அப்படியே பேசி முடிச்சுட்டு கடைசியில போகும்போது மாமா அப்படியே சேர்ந்து வீட்டுக்கு போலாம், ஒன்னு எவிக்ட் பண்ண சொல்லிட்டாங்கன்னு சொல்லி கூட்டு போனா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆனா இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சீசன்ல அப்படி பண்ணதில்லை. எனக்கு என்னமோ இந்த சீசன்ல பண்ணுவாங்கன்னு தோணுது. இதுக்கு முன்னாடி பண்ணிருக்காங்களா என்ன? இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு சீசன்லயுமே இந்த மாதிரி ஃபேமிலி ரவுண்ட்ல எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்புனது கிடையாது. பட் பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு பேர் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. மூணு பேர் பயங்கரமான டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. ஒரு நாலு பேர் வைக்கலாம், ஆனா ஒரு மூணு பேருக்கு சுத்தமா ஓட்டுகள் வரலன்னு கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லாம ஒருத்தருக்கான பாட் ஓட்டு இன்னும் பெருசா செல்லுபடி ஆகல போலயே. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் நாமினேஷன்ல வரும்போது இரண்டாவது இடத்துல, மூன்றாவது இடத்துல, நாலாவது இடத்துல இருந்த ஆளு இப்ப பாத்தீங்கன்னா ஆறாவது இடத்துல, ஏழாவது இடத்துல தவிச்சிட்டு இருக்காப்ல. அந்த வகையில எனக்கு என்னமோ இதுக்கப்புறம் பாட்ஸ் ஓட்டுலாம் செல்லுபடி ஆகாதுன்னு நினைக்கிறேன். உண்மையான ஓட்டுகள் மட்டும் தான் செல்லுபடி ஆகும். அந்த வகையில ஒரு மூணு பேர் பயங்கரமான டேஞ்சர் சோன்ல இருக்காங்க, ரெண்டு பேர் பயங்கரமான ஓட்டுகளை வாங்கிட்டு இருக்காங்க. சோ இப்போதைக்கு யார் வெளியே போக போறா, யார் இந்த டைட்டில வின் பண்ண போறா, எல்லா விஷயத்தையும் நம்மளால கன்ஃபார்ம் பண்ண முடியுது. ஓரளவு கன்ஃபார்ம் பண்ணலாம் ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு ஒரு நைன்டி பர்சன்டேஜ் நான் டைட்டில் வின்னரை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இந்த நபர் தான் எவிக்ட் ஆவாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால சொல்ல முடியும். சரி, ஓகே, என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கொஸ்டின் தான், ஒருவேளை மிட் வீக் எவிக்ஷன் இருந்தா எப்படி இருக்கும்? அதாவது ஃபேமிலி ரவுண்ட்ல வச்சா நல்லா இருக்குமா, இல்ல ஃபேமிலி ரவுண்ட்ல வேணாம் ப்ரோ? ஏன்னா ஃபேமிலி ரவுண்ட பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எமோஷனலி ஒரு மாதிரி கனெக்ட் ஆயிட்டு இருப்பாங்க, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல வச்சா அது ரொம்ப மோசமா இருக்கும் ப்ரோ. ஏதாச்சும் அட்டாக் வந்து செத்துக்கிட்டு போனாலும் போயிருவாங்க. வேண்டாம் ப்ரோ, அடுத்த வாரம் வச்சா நல்லா இருக்குமான்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. வீடியோக்குள்ள போயிடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் யார் மூணு பேர் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க அப்படிங்கறத சொல்லிடுறேன். பயங்கரமா டேஞ்சர் சோன்ல இருக்காங்களாம். அதுலயும் முக்கியமா ரெண்டு பேருக்கு சுத்தமா ஓட்டுகள் இல்லை போல. அதுல ஒண்ணு சுபிக்ஷா, ரெண்டாவது அமித். இந்த ரெண்டு பேருக்கும் சுத்தமா ஓட்டுகள் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் கடந்த மூணு வாரமா ஓட்டு இல்ல ப்ரோ. கடந்த மூணு வாரமா அந்த பொண்ணு ஓட்டே இல்லாம ஒண்ணு நாமினேஷன்ல வராம தப்பிக்குது, இல்ல ஒருவேளை நாமினேஷன்ல வந்தா கூட ஓட்டுகள் இல்லாம சேனல் தயவுல காப்பாத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் கண்டிப்பா சுபிக்ஷாவை தான் தூக்குவாங்கன்னு தோணுது. அமித்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு காப்பாத்துவாப்ல. ஏன்னா அமித் கிட்ட ஏதோ ஒரு கண்டென்ட் இருக்கு. என்ன கண்டென்ட் இருக்குன்னா அவர் கொடையாச்சும் பிடிக்கிறார். அவர் என்ன பண்றாரு, விஜே பாரு, காமு மாமா, வினோத், சாண்ட்ரா இவங்க ஏதாவது ஒண்ணு பண்ணும்போது அங்க போய் கொடையாச்சும் பிடிக்கிறாரு. ஆனா நம்ம சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் அதை கூட பண்ண மாட்டேங்காங்க. அந்த பொண்ணு எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்கு, என்ன கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கு, எதுவுமே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா அவர்கள் தான் வெளியே போக வாய்ப்பு இருக்கு. சுபிக்ஷாக்கான ஃபேமிலி இன்னும் உள்ள வரல. ஏன்னா பெரிய பெரிய ஃபேமிலி எல்லாம் உள்ள வந்துட்டு இருக்காங்க, சுபிக்ஷாக்கான ஃபேமிலி மட்டும் காணும். அதுதான் எனக்கு கொஞ்சம் டவுட்டை கொடுக்குது. ஒருவேளை இந்த புதன்கிழமை இல்ல வியாழக்கிழமை இந்த மாதிரி விட்டு டக்குன்னு அப்படி எவிக்ட் பண்ணி அனுப்பிடுவாங்களோன்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம சீக்ரெட் சாண்டா வேற இருக்காங்க. சீக்ரெட் சாண்டா என்ன பண்ண போறாங்க, என்ன மாதிரி சம்பவத்தை பண்ண போறாங்க, சீக்ரெட் சாண்டா எப்போ வீட்டுக்குள்ள வருவாங்க, அந்த விஷயத்தை பத்தி எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. ஆனா அந்த சீக்ரெட் சாண்டாவை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவில நடக்கிற எல்லா ஷோக்கும் போயிருக்காங்க. எல்லா ஷோலையுமே அங்க உள்ள ஆட்களை வச்சு அந்த சீக்ரெட் சாண்டா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை காமிச்சிருக்காங்க. கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, எல்லா ஷோக்கும் போயிருக்காங்க. நம்ம ஷோல சௌந்தர்யா அவர்கள் வந்துட்டு போனாங்க. பட் அந்த சீக்ரெட் சாண்டா என்ன பண்ண போறாங்க? இதுக்கு முன்னாடி நம்ம யோசிச்சது வீட்டுக்குள்ள போவாங்க, அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பவருக்கு ஏதாச்சும் கிஃப்ட் மாதிரி கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் பண்ணுவாங்கன்னு நம்ம யோசிச்சோம். ஆனா சடனா பார்த்தா எந்த ஒரு நியூஸுமே இல்ல, சீக்ரெட் சாண்டாவையும் காணோம். எனக்கு தெரிஞ்சு புதன்கிழமைக்கு அப்புறம் தான், புதன்கிழமை இல்ல வியாழக்கிழமைக்கு அப்புறம் தான் அதை பத்தி அப்டேட் கிடைக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா வியாழக்கிழமை தானே வீட்டுக்குள்ள கிறிஸ்துமஸ்க்கான செட்டப் எல்லாம் பண்ணுவாங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு வியாழக்கிழமை மேபி ஒரு மிட் வீக் எலெக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில வெளியே போனா சுபிக்ஷா தான் போக வாய்ப்பு இருக்கு. ஆனா ஓட்டுகள் இல்லாத ஆட்கள் ஒன்னு சுபிக்ஷா, இன்னொன்னு அமித், இன்னொன்னு கனி. இந்த மூணு பேருக்கும் ஓட்டுகள் இல்லை. இந்த மூணு பேருக்கு உண்மையாவே ஓட்டுகளே இல்லையா ப்ரோ? எனக்கு தெரிஞ்சு கனி அவர்களுக்கான ஓட்டு வேணா இந்த வாரம் லைட்டா ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா கனி வெளியே போறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு கம்மி தான். அந்த வகையில ஒண்ணு அமித்தா இருக்கும், சுபிக்ஷாவா இருக்கும். ஆனா அமித்துக்கான ஃபேமிலி நாளைக்கு கண்டிப்பா அமித்தை காப்பாத்திருவாங்கன்னு தோணுது. கண்டிப்பா நாளைக்கு அமித்துக்கான ஃபேமிலில இருந்து அவங்க ஒய்ஃப் உள்ள போவாங்க. உள்ள போயிட்டு கண்டிப்பா அமித்துக்கு ஒரு நாலு கும்மாங்குத்த போட்டு நிறைய விஷயங்களை உடைச்சிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அது மூலமா அமித்துக்கான கேம் வந்து மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சுபிக்ஷா கிட்ட கேமே கிடையாது ப்ரோ. அந்த பொண்ணு சும்மா தான் சுத்திட்டு இருக்கு. அந்த பொண்ணை உள்ள வச்சிருக்கதே அவங்க ஃபேமிலியை உள்ள கூட்டு வரணும். ஏன்னா அந்த பொண்ணு ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த தனக்கான கம்யூனிட்டி பத்தி பயங்கரமா பேசியிருக்காங்க, தனக்கான அப்பா பத்தி பயங்கரமா பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களெல்லாம் உள்ள கொண்டு வந்தா அது ஒரு வகை டிஆர்பி தான். அதுக்காக தான் சேனல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில கண்டிப்பா சுபிக்ஷாவை இந்த வாரம் தூக்கிடுவாங்க தான் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுல யாருக்கெல்லாம் ஓட்டுகள் இறங்கி கீழே போயிட்டு இருக்கு எல்லா விஷயத்தையும் பார்த்துடலாம். இதுல முதல் இடத்துல கானா வினோத் அவர்கள் தான் இருக்காப்ல. ஒரு அறுபதாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்ல. இப்ப அன்அபிஷியல்ல பாத்தீங்கன்னா கானா வினோத் அவர்கள் தான் முதல் இடத்துல இருக்காப்ல. அபிஷியல்லையும் பாத்தீங்கன்னா கானா வினோத் அவர்கள் தான் முதல் இடத்துல இருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு டைட்டில வந்து சீல் பண்ணிடலாம் ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு டைட்டில் சீல் பண்ணிடலாம் கானா வினோத்துக்கு தான். நான் திரும்பியே சொல்றேன், நீ வீட்டுக்குள்ள எவ்வளவுதான் முக்கி முக்கி கண்டென்ட் கொடுத்தாலும், எவ்வளவுதான் முக்கி முக்கி இந்த ஷோவை உருட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணாலும், எண்ட் ஆஃப் the சீசன்ல யாருக்கிட்ட ஓட்டுகள் இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த டைட்டில கொடுப்பாங்க. யாருக்கிட்ட உண்மையாவே ஓட்டுகள் இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த டைட்டில கொடுப்பாங்க. அந்த வகையில கானா வினோத்துக்கான கிராஃப் அப்படிங்கிறது இந்த வாரம் பயங்கரமா ஏறப்போகுது. ஏன்னா இப்ப வீட்டுக்குள்ள சபரிக்கான ஃபேமிலி வந்துட்டு போனாங்க. சபரிக்கான ஃபேமிலி பொறுத்தவரைக்கும் ரொம்பவே ஸ்வீட்டா இருந்தாங்க. முக்கியமா அவங்க அம்மா எல்லாம் பயங்கரம், ரொம்ப பாசக்கார அம்மாவா இருக்காங்க. அம்மானாலே பாசம் நம்பர் ஒன்னு சொல்றதுக்கு இல்ல. அதுல நம்ம காம மாமாக்கு நல்ல ஒரு பாசத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கடைசியில பாத்தீங்கன்னா வினோத்துக்கு நல்ல ஒரு பாசத்தை கொடுத்தாங்க. வினோத்திட்டே போய் எந்திரிச்சு போய் நானும் உனக்கு அம்மா மாதிரி தான், நீ அதை வந்து யோசிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வினோத்திட்ட பேசுறது என்ன, கடைசியில போகும்போது வினோத்தே நீ ஜெயிச்சுட்டு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வினோத்திட்ட சொன்னது என்ன, அங்க வினோத் அழுதது என்ன, அதுல நான் இருக்கேன் உனக்கு அம்மாவான்னு சொன்னது, அந்த விஷயம் உண்மையாவே நல்லா இருந்துச்சு. இது மூலமா எனக்கு தெரிஞ்சு வினோத் அவர்களுக்கான கிராஃப் பயங்கரமா ஏற வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம பாக்யா வேற வீட்டுக்குள்ள வருவாங்கல்ல, சம்பவம் பண்ணுவாங்க ப்ரோ. கண்டிப்பா ஏதாவது ஒரு காமெடி பண்ணுவாங்க. அதை வச்சு கண்டிப்பா வினோத்துக்கான கிராஃப் மேல ஏறும். என்னால உறுதியா சொல்ல முடியும், கண்டிப்பா வினோத்துக்கான கிராஃப் மேல ஏறும். அந்த வகையில இப்பவே நல்ல ஓட்டுகள் வச்சிருக்காப்ல, அசைக்க முடியாது. இரண்டாவது இடத்துல திவ்யா இருக்காங்க. அபிஷியலும் சரி அன்அபிஷியலும் சரி திவ்யா அவர்கள் தான் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. அன்அபிஷியல்ல பாத்தீங்கன்னா திவ்யா அவர்கள் ஒரு நாற்பதாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. திவ்யாவுக்கும் தாறுமாறான ஓட்டுகள் தான் வந்துட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அபிஷியல்லுமே நல்ல ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு போல. எனக்கு தெரிஞ்சு உங்க ரெண்டு பேர் தான் ஃபினாலே நிக்க போறாங்க ப்ரோ. மேபி மேபி இப்படி பண்ண வாய்ப்பு இருக்கு. கண்டென்ட் கொடுத்துருக்காங்களே சரி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவை இறக்கி விட்டுட்டு விஜே பார்வை ஃபினாலே வரத்துக்கு கொண்டு போக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பட் விஜே பாரு பண்ண விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்க போனா எனக்கு தெரிஞ்சு சேனல் வந்து அவ்வளவு தூரம் கூட கூட்டு போக மாட்டாங்கன்னு தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில இரண்டாவது இடத்துல திவ்யா இருக்காங்க. மூணாவது இடத்துல அன்அபிஷியல்ல விஜே பாரு இருக்காங்க. அன்அபிஷியல்ல விஜே பார்வை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தெட்டாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு திவ்யா பக்கத்துல வரமாட்டாங்க ப்ரோ. திவ்யாக்கான கிராஃப் அப்படிங்கிறது கண்டிப்பா ஏறும். பாருக்கான ஃபேமிலி டிலே பண்றதை பார்க்க போனா எனக்கு என்னமோ பயங்கரமா ஒரு ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்காங்கன்னு தோணுது. ரொம்ப பக்காவா ஸ்கிரிப்ட் மாதிரி ஏதோ எழுதி வீட்டுக்குள்ள வந்து பக்காவா ஒரு விஷயத்த மூவ் பண்ண போறாங்கன்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில பாரு வந்து அன்அபிஷியல் மூணாவது இடத்துல இருக்காப்ல. அபிஷியல்லையுமே இப்போதைக்கு மூணாவது இடத்துல தான் இருக்காங்க போல. ஆனா போன வாரம் பார்க்க போனீங்கன்னா போன வாரம் அபிஷியல்ல அரோரா வந்து பாரு ஓவர்டேக் அடிச்சிட்டாங்க. இந்த வாரம் அபிஷியல்ல பாரு மூணாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. நாலாவது இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம அரோரா இருக்காங்க. அன்அபிஷியலையும் சரி அபிஷியலையும் சரி நாலாவது இடத்துல அரோரா இருக்காங்க. அரோராக்கு இப்ப நல்ல சப்போர்ட் வந்துட்டு இருக்கு. உண்மையாவே நல்ல சப்போர்ட் வந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் அரோராக்கான கிராஃப் இன்னும் கொஞ்சம் ஏற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில் அன்அபிஷியல் அரோராக்கான ஓட்டு பாத்தீங்கன்னா ஒரு பத்தொன்பதாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. சொல்ல போனா ஒரு இருபதாயிரம் ஓட்டுகள், ஓகேவா, இருபதாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. இருபதாயிரம் ஓட்டுகள் எடுத்து நாலாவது இடத்த பிடிச்சிருக்காப்ல. அஞ்சாவது இடத்துல சாண்ட்ரா இருக்காங்க. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் ஒரு பதினெட்டாயிரம் ஓட்டுகள். சாண்ட்ராக்கான குழந்தைகளை இந்த வாரம் உங்களுக்கு பயங்கரமான ஓட்டுகளை வாங்கி கொடுப்பாங்க. அந்த வகையில சாண்ட்ரா அவர்கள் ஒரு பதினெட்டாயிரம் ஓட்டுகள் எடுத்து அன்அபிஷியல் அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. ஆறாவது இடத்துல கனி அவர்கள் சேம் அதே பதினெட்டாயிரம் ஓட்டுகள். ஏழாவது இடத்துல சபரி இருக்காப்புல. எட்டாவது இடத்துல விக்கல் சிக்ரம். இப்ப ஏழாவது இடத்துல சபரி, எட்டாவது இடத்துல விக்கல் சிக்ரம், ரெண்டு பேருமே பதினாலாயிரம் ஓட்டுகள் தான். ரெண்டு பேருமே சமமான ஓட்டுகள் தான் எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப விக்கல் சிக்ரமுக்கு எனக்கு தெரிஞ்சு டிராஃபி கிடைக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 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 டைம்ல விக்கல் சிக்ரம் வந்து நல்லாவே சப்போர்ட் எடுத்தாப்புல, நல்லாவே ஓட்டுகள் வாங்கினாப்புல. அப்ப அதை வச்சு நான் நினைச்சேன் இவர் டாப் ஃபைவ்க்கு ஃபைட் பண்ணுவாரு, கண்டிப்பா டாப் ஃபைவ்க்குள்ள இருப்பாருன்னு சொல்லிட்டு. ஆனா இவர் இப்ப வாங்குற ஓட்டுகளை பார்த்தா மக்கள் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி தோணுது. அதனால எனக்கு தெரிஞ்சு ஒரு டாப் ஃபைவ் கூட வர வாய்ப்பு இல்லை. அண்ட் சபரிக்குமே ஓட்டுகள் இல்லை. ஆனா சபரியை எப்படியும் சேனல் வந்து தூக்கிட்டு வந்துருவாங்க, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணி கண்டிப்பா தூக்கிட்டு வருவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க, நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க? யாருக்கு ஓட்டு போட்டீங்க? யார் இந்த சீசனோட டைட்டில வின் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன கேட்டா இப்போதைக்கு டைட்டில் சீல் பண்ணியாச்சு ப்ரோ, பேர் அடிக்க கொடுத்துடலாம்னு தெரிஞ்சு கப்பில் அடிக்க கொடுக்கறது நல்லதுதான் எனக்கு தோணுது. ஏன்னா எண்ட் ஆஃப் the சீசன்ல ஓட்டு மட்டும்தான் பேசும், கண்டென்ட்லாம் பேசாது. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு வினோத் அவர்கள் தான் டைட்டில் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது நிக்கிறதா எனக்கு தெரிஞ்சு இப்ப போட்டி போயிட்டு இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் ரன்னர் அப்புக்கு போட்டி போயிட்டு இருக்குப்பா. அது திவ்யாவா, இல்ல பாருவா, இல்ல அரோராவா, இல்ல சபரியா, இல்ல விக்கல் சிக்கரமா, இல்ல காமு மாமாவா, இவங்களுக்குள்ள அந்த போட்டி போயிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க, யார் ரெண்டு பேர் அந்த ஃபினாலே ஸ்டேஜ்ல நிக்கணும்னு சொல்லி நீங்க ஆசைப்படுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.